லேசா எடுத்து சாப்பிட்டு பாப்போம்.
எட்டி அதுல உப்பு போட்டியா?
ம், சொத்தால போட்டேன் உமா, டேஸ்டா இருக்கு பாத்துக்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, ஒரு மணி நேரத்துக்குள்ள பிரியாணி, கறி குழம்பு, தயிர் எல்லாம் வச்சாச்சு பத்தியா? நீ இருந்தனால படபடன்னு ரெடி பண்ணிட்டேன்.
ம், பிரியாணி நல்ல வாசனையா இருக்கலாம்.
ஆமா, தம் போட்டது நல்லா இறங்கிருக்கு பாரு. அந்த இறைச்சியெல்லாம் என்ன வெந்திருக்கு பாரு.
ம், பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்கு. சொத்தால போட்டு தட்டி சாப்பிடியே.
இப்ப போட்டு தந்தா சூடா இருக்கும் டி, கொஞ்சம் கழிச்சு சாப்பிடுவோம்.
சூடா இருக்குமா? நாமளா எவ்வளவு சூடுனாலும் சாப்பிட்டுருவேன்.
கை இப்ப சுட போகுது.
ஆ, சுடுது சுடுது.
சொல்லதானடி செஞ்சேன்.
ஏட்டி எங்க வீட்டுல எல்லாம் சப்பாத்தி எல்லாம் கல்ல இருந்து நான் கையை வச்சு எடுத்து மாத்துவேன் தெரியுமா? அதே மாதிரி இதையும் செஞ்சிடலான்னு பார்த்தேன்.
ஏட்டி இதுல மேல வேற தம் போட்ட கறியெல்லாம் இருக்கு, அதுவே என்ன அனலா இருக்கும். அங்க கொண்டு கை விட்டுட்டு இருக்கா. சப்பாத்திய கையை வச்சு எடுக்கிறது நானும் தான் எடுப்பேன். என்ன மனமா இருக்கு. இவன் கிடந்து என்ன செஞ்சுட்டு கிடக்கா? உள்ள போய் பாப்போம். எப்பா மனமோ மனம், பிரியாணி செய்யல. உமா
கேட்டி வசந்தி அக்கா வரவ
மோப்பம் முடிச்சு வந்துருவா பாத்துக்க.
இவ்வளவு நேரம் வீட்டுக்குள்ளதான் இருந்து உறங்கிட்டு இருந்திருப்பா பாத்துக்க. இப்ப வரத பத்தியா? போய் கதவை தட்டினம்ட்டி கதவே திறக்கல தெரியுமா? இப்ப திங்கிறதுக்கு மட்டும் கரெக்டா நேரத்துக்கு வருவு பாரு.
ஆஹா, என்ன வாசனை என்ன வாசனை, பிரியாணி செஞ்சுட்டு இருக்கிறியா உமா?
ஏன் பார்த்தா கண்ணு தெரியலையோ?
எடி நீ இங்கதான் நிக்கிறியா? எப்போ வந்தா?
ஆமா, இப்போ வந்து கேளுங்க அக்கா. உங்க வீட்டுல வந்து எத்தனை நேரம் கதவை தட்டினேன், திறந்தீங்களா?
ஐயோ வேணும்டா திறக்காம இருந்தோம். கரெக்டா இறச்சிட்டு கூடிய நேரத்துல வந்து நின்னு கதவை தட்டிட்டு இருந்தா. அப்ப திறந்தா அவளத்தை எடுத்து வாயில போட்டுற மாட்டா. அதான் கதவு திறக்கல.
ஏக்கோ உங்ககிட்ட தான் கேக்கேன்.
அதான் சின்ன பண்ணி யோசிச்சுட்டு இருக்கேன். எப்போ வந்தா? நீ வந்தது எனக்கு தெரியாதே.
ஓஹோ, தெரியாது அப்படித்தானே? நீங்க அங்க ஹால்ல தான் உட்காந்துருந்தியா, அதை நான் கண்ணாடி வழியே பார்க்கவும் செஞ்சேன்.
ஐயோ அண்ணா போச்சு, பாத்துட்டாலோ? நானும் பாத்துருக்க மாட்டான்ல நினைச்சேன்.
ஏக்கையா வாயை வளர்ந்துட்டு நிக்கிறிய?
ஹால்லே உட்கார்ந்திருந்தேன். என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
என்ன பண்ணிட்டு இருந்தியன்னு எனக்கு எப்படி தெரியும்? அங்க மாதிரி திரும்பில உட்காந்துருந்திய.
ஓ அப்படியா, காதுல ஹெட்செட் மாட்டிருந்தேன் சின்ன பொண்ணு. நீ கூப்பிட்டதே கேட்கல பாத்துக்க.
ம், ஏதாவது ஒரு பொய் சொல்லதுக்கு காரணம் தேடி வச்சிருப்பாவ. உமா சாப்பிடுவோமா?
இரு சின்ன பொண்ணே, கொஞ்ச நேரம் ஆயிருட்டு. எங்க அம்மாலாம் வருவா பாத்துக்க, வந்ததுன்னு சாப்பிட்டுருவோன்னு.
அப்படியே இப்ப வந்துட்டு இருக்காப்ல.
ஆமா ஆமா சின்ன பொண்ணு. ஏ உமா, மத்தியானம் எங்களுக்கெல்லாம் விருந்துண்டா?
எக்க திங்க வரவிய முதல்ல வந்து வேலை ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்கணும். நான் வந்து இந்த பல்லாரி தக்காளி எல்லாம் வெட்டி கொடுத்தேன் தெரியுமா? நான் சாப்பிட்டா கூட ஒரு இது உண்டு. ஆனாலும் ஒரு இது இல்லாம வந்து கேட்கறிய பத்தி எல்லாம் ஒரு வேலையும் செஞ்சு கொடுக்காம எப்படிதான் இப்படி எல்லாம் கேட்க தோணுவோ?
எடி நீ இப்ப ரொம்ப நல்லவாயிட்டாட்டி என்னைய போட்டு கெட்டவளாக்காதானே? நீ என்ன மாதிரி தானே டி, வந்தா உன் பாட்டுக்கு எடுத்து போட்டு தின்னுட்டு இருப்பா. இப்ப என்னவோ பெரிய நல்ல மாதிரி பேசிட்டு இருக்கா.
இன்னைக்கு நான் வந்து செஞ்சோம்ல, செஞ்சுட்டு தானே சாப்பிட்டேன், அதனால நான் பேசுவேன்.
சண்டை போடாதங்க ரெண்டு பேரும், எல்லாருக்கும் உண்டு, நிறைய செஞ்சிருக்கேன். உங்க பிரியாணி நீங்களே வச்சு சாப்பிடுங்க. இப்படி சொல்லி இடத்துல எனக்கு வேண்டாம்.
வேண்டாம்னா போங்க.
ஐயோ ஒரு கோபத்துல சொல்லிட்டேனே, பிரியாணி கிடைக்காதோ. சரி வீட்டுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் கழிச்சு வருவோம்.
என்ன சின்ன பொண்ணு போயிட்டு?
நம்ம நாலு முடிய பத்தி தெரியாதா? போயிட்டு ரெண்டு நிமிஷத்துல திரும்பி வரும் பாரு.
உமா, அம்மா வந்துட்டாவளோ? அம்மா, அப்பா, அக்கா எல்லாரும் வந்திருக்காவ. எம்மா எப்போ? எக்கா வா. யாழினி குட்டி, என்ன மக்களே நல்லா பேச பழகிட்டியே. வா சித்திட்ட வா. எடி உன் பையன் எங்க? அவன் எங்க பக்கத்து வீட்ல விளையாடிட்டு இருக்கான். எங்கம்மா தங்க வீட்லயா? ஆமாம்மா, அவிய வீட்ல இல்ல, பிள்ளைகள் தான் இருந்துச்சு, அங்க கொடுத்திருக்கேன். எடி சின்ன பிள்ளைகள் மேல நம்பி எப்படி கொடுக்காதடி. சின்ன பிள்ளைலாம் இல்ல, காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைகள் தான். ஆனாலும் நம்மள மாதிரி பாத்துக்கிடுவாப்ல. அப்படியெல்லாம் பிள்ளைய அங்க கொண்டு விட்டுட்டு இருக்காத. அதெல்லாம் நல்லா பாத்துக்கிடுவாவமா, சொந்தக்காரவியலோடி மேல நல்லா பாத்துக்கிடுவாவ. ஆமாக்கு. சரி வீட்டுக்குள்ள வாங்க எல்லாரும்.
ஆ ஆ மாப்பிள்ளை எங்கம்மா?
அவிய வெளியே போயிருக்காவ, போய் இப்ப வந்துருவாவ. கனி பள்ளியிடத்து போயிருக்காள. ஆமாம்மா, அனுப்பி விட்டுட்டேன். மூணு மணிக்கெல்லாம் வந்துருவா. சரிம்மாக்கா சரி. வீட்டுக்குள்ள வாங்க, வந்திருந்து பேசலாம். அங்கே நின்னு பேசிட்டு நிக்கிறியே. ஆ வார வாரம். வாங்க வாங்க, உள்ள வாங்க.
என்னவுமா வீட்டுக்குள்ள வந்தோன்ன பிரியாணி மன ஆளை தூக்குவ.
நம்மளுக்கு தான் அப்பா சமைச்சிருக்கேன், சாப்பிட்டுருவோமா?
மாப்பிள்ளை வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம்.
சரி அப்ப உட்காருங்க.
ஆ சரிம்மா.
ஆமா அவளே எங்க உள்ள வராம வெளியே நிக்கா? ஏதோ போன் பேசிட்டு இருக்காமா. எடி மகேஷ் உள்ள வா. எங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்காங்க சித்தி. ஓ உங்க அப்பாட்ட பேசிட்டு இருக்காவளம்மா. அப்பா நல்லா இருக்காங்களா? வீடியோ கால்ல பேசுவியா? ஆமா, நான் ராத்திரி பேசுவேன். அப்படியா மக்களே, பிள்ளைக்கு சித்தி ஜூஸ் எடுத்துட்டு வரட்டா?
ஜூஸ் எல்லாம் இப்ப கொடுக்காத உமா, மாதிரி சாப்பிட மாட்டா பாத்துக்க.
ஆமா அதுவும் சரிதான். சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஜூஸ் குடிச்சுக்கிடலாம். ஒரு நிமிஷம் இருங்கம்மா, என் போன் எடுத்துட்டு கேக்கே எங்க இருக்காவனு.
ஆ கேளு கேளு.
இந்த மனுஷன் எந்த அளவு தொலைஞ்சான்னு தெரிய மாட்டேங்குது. எங்க அம்மா அப்பா வந்திருக்காவ, இன்னும் வர காணோம். பாட்டி, நான் இந்த சோஃபால உட்காரட்டா? ஆ போய் இரு மக்கா போ. ம் இது எல்லாம் இருக்காவ, அவளை காணல. ஏம்மா உமா எங்க? அவ புருஷன்ட்ட பேச போயிருக்காமா, இன்னும் வீட்டுக்கு வரல, அதனால வர சொல்ல போயிருக்கா. ஆ சரி சரி. அம்மா இங்க வாங்க உட்காரலாம். நீ இரு மக்களே, அம்மா வீட்டை போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரிம்மா. எங்க மகேஷ் மொத தடவை இந்த வீட்டுக்கு வாரா தெரியுமா?
ஆமா ஆமா, இதுக்கு முன்னாடி தான் அக்காளி தங்கச்சி சண்டையில போட்டு இருந்தாவ. பாரு என்ன நீங்க வர்றதுக்கு இப்பதான் ஏதோ இந்த பையன் பிறந்த நேரம் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துக்கிட்டாள்வ. இப்படி சந்தோஷமா இருந்தாலே போதும்ல.
ஆனா மகேஷ் கொஞ்சம் மாறிட்டா, இன்னும் கொஞ்சம் கோவம் உள்ள இருக்கதான் செய்ய வித்துடுங்க. நான் ரெண்டு மூணு நேரம் கூப்பிட்ட பிறகுதானே வந்தா. முதல்ல சொல்லும்போது நாமளா வரல, வேணா பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வாங்கன்னா, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நேரம் வாட்டி முத பிறந்த நாள்ல பையனுக்குன்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் ஏதோ வந்தா.
வந்தது வரைக்கும் சந்தோஷம்தான்.
ஆமா ஆமா.
போன் வருது. ஹலோ உமா.
எங்க இருக்கா?
ஆ இங்க நம்ம பஸ் ஸ்டாப்ல.
எதுக்கு எவ்வளவு பக்கத்துக்கு பஸ் ஸ்டாப்புக்கு போன?
உமா, இந்த மாதிரி தேவையில்லாம பேசாத, மறு நடக்குது வேற பத்துக்க. எங்க அம்மா வாரேன்னு சொல்லி இருந்தாவ, அவையில பிக்கப் பண்ணிட்டு வரலான்ட்டு தான் பஸ் ஸ்டாப்ல நின்னுட்டு இருக்கேன்.
ஓ, நான் தேவையில்லாம பேசேன் அப்படிதானே? நீ தேவையோட தான் ஒவ்வொரு நேரமும் பேசிட்டு இருக்கா. ஆமா, சின்ன பொண்ணு வீட்டுக்கு குலாப் ஜாமுன் பாயசமும் கொண்டு கொடுக்க போனால, அப்ப என் வீட்டு முன்னாடி நின்னு நீ யார்ட்ட பேசிட்டு இருந்தா? நான் தேவையில்லாம தான் இப்ப பேசிட்டு இருக்கணும்.
ஐயோ போச்சு. ஆ கீதால பார்த்தேன், அதான் சும்மா ரெண்டு வார்த்தை எப்படி இருக்கான்னு பேசிட்டு வந்தேன்.
ரெண்டு வார்த்தை அப்படிதானே? நீ ரொம்ப இழுத்து இழுத்து பேசுவியோ? ரெண்டு வார்த்தையே கால் மணி நேரம் நின்னு பேசிட்டு நின்னுருக்கா. அதுவும் சிரிச்சு சிரிச்சு வேற. அவ ஒரு பக்கம் கொனட்ட, நீ சிரிக்க, எம்மா என்ன நல்லா இருக்கு.
இவ என்ன நேர்ல பார்த்த மாதிரியே கேக்கா. கொண்டா உள்ளே சிரிக்க முடியல, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, போனவை. இப்ப அஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு வாரேன்.
இங்க இரு, எங்க அம்மா அப்பா அக்கா எல்லாரும் வந்திருக்காவ. அஞ்சு நிமிஷம் தான் உனக்கு டைம். உங்க அம்மா வந்தாலும் சரி வரலனாலும் சரி வீட்டுக்கு வந்து நிக்கணும்.
சரி உமா வாரே வை. ஐயோ வீட்டுக்கு போய் தான் இருக்கு எனக்கு கொடை. யாருதான் கீதாள்கிட்ட பேசுறத சொல்லி சொல்லி கொடுக்க அவ்வளவு தெரியல.
செல்வா,
ஆ எம்மா வந்துட்டீங்களா? இவ்வளவு நேரமா? அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன்னு சொன்னீங்க.
பஸ் ஒவ்வொரு இடத்துலயா நிப்பாட்டி நிப்பாட்டி வரது கொஞ்சம் பிந்திட்டு பத்துக்க.
சரி சரி, நீங்க மட்டும்தான் வருவீங்கன்னு நினைச்சேன், அக்கா வர்றது சொல்லி இல்ல. ஏட்டி என்ன திடீர்னு வந்திருக்கா?
திடீர்னு வாராத ஒரு அத்தைங்கிற முறையில என்ன கூட்டியல நீ? ஃபர்ஸ்ட் பர்த்டே அம்மா சொல்லிதான் எனக்கே தெரியும்.
எப்படி நீ வரமாட்டாங்கிற நம்பிக்கையில தான் சொல்லல. சொன்னாலும் வரைய போறா. ஒரு ஃபங்க்ஷனுக்கு உங்க வீட்டுக்காரரும் விட மாட்டாரு, நீயும் வரமாட்டா. அதனால இது என்ன பெரிய ஃபங்க்ஷனாயே எடுக்கும்? சும்மா நாலு பேர் சேர்ந்துறேன்னு ஒரு கேக் வெட்டுதுன்னு இதுக்கே மட்டும் கூப்பிடணும் தான் கூப்பிடல.
சரி வந்தவளை ஏன் வந்தான்னு கேட்டுட்டு இருக்க கூடாது. ஒவ்வொரு ஆளா ஏத்திட்டு போறியா? ரெண்டு பேரும் ஏறட்டுமா பைக்ல?
ரெண்டு பேரும் யாருங்க போயிடலாம்.
எம்மா நான் சாரி கட்டியிருக்கேன்லாமா, எப்படி ரெண்டு பக்கமா உட்காந்துருப்பேன்? ரெண்டு பேரும் ஒரே பக்கமா உட்காந்து பைக்ல இருக்க முடியாது. முதல்ல நான் போறேன், அதுக்கப்புறம் நீங்க வாங்க. அப்படியா? சரி சரி. இல்ல முதல்ல அவளை கூட்டிட்டு போ, அதுக்கப்புறம் என்னை வந்து கூட்டிட்டு போ.
சரி அப்போ வந்து யாரு?
ஆ ம் நான் வரது வரதுல இருப்போம். அதுல உட்கார்ந்து இருக்குது செல்வாக்கி அம்மா மாதிரி இருக்கு. அவியல இல்லைன்னா வேற ஆளா? அவியல எதுக்கு இங்க வந்து பஸ் ஸ்டாப்ல இருக்க போறாவ? வீட்டுக்கு தானே போவ. இந்த பொம்பளைய நம்மளே பாத்துட்டு இருக்கு. ஏம்மா ஏமா நீங்க செல்வாக்கி அம்மாவா? ஆமா ஆமா. நீங்க யாரு? நான் உங்க மருமக உமாளுக்கு ஃப்ரெண்டு. உங்களை அதான் இங்கே பார்த்த மாதிரி இருந்துச்சா, இங்க பஸ் ஸ்டாப்ல உட்கார்ந்து இருக்கிறியே, அதான் பாத்துக்கிட்டே நின்னேன். ஏன்? என் மவ இப்ப வருவாமா, என்னை கூட்டிட்டு போறதுக்கு வாரேன், இதுல இருங்கன்னு சொன்னான். அதான் இருந்துட்டு இருக்கேன். வீட்டுக்கு தான் போக போறேன். இன்னைக்கு பயலுக்கு முத பிறந்த நாள்ல, அதுக்காண்டி வந்தோம். ஆ சரிக்கா சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். ஆ சரிம்மா.
யாருக்கு என்ன வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கிடுங்க. ஏட்டி நீ எங்க கூட வந்திருந்து சாப்பிடு. மாப்பிள்ள வரதுக்கு தான் நேரம் அவள அவி வந்து சாப்பிட்டுக்கிட்டு. நீ காலையில இருந்தே பசியோட தானே இருப்பா.
ஆமா சாப்பிட்டு மக்களே, மாப்பிள்ளை எதுவும் சொல்லுவாப்ல, அவங்களுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டானா?
ஐயே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. நான் காலையில சாப்பாடே பதினோரு மணிக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வேலையை தொடங்கினேன். எனக்கு பசியே இல்லை, நீங்க சாப்பிடுங்க.
நீ சொன்னா கேட்க மாட்டா.
பிள்ளைக்கு பசியாத்தவா இப்படியே இருந்து சாப்பிடணும். மூணு மணி நாலு மணி மத்தியானம் தின்னா அந்த பிள்ளைக்கு என்ன ஏக்க உடம்பு தேரம். ஏம்மா நீங்க சாப்பிடுங்கம்மா, சாப்பிட்டேன். இவன் நம்ம சொல்லிடுறேங்க கேப்பா. ஏய் செல்லக்குட்டி, என்ன பாக்கா? பெரியம்மா சொல்லு, பெரியம்மா சொல்லு. எப்படி பாக்கா? அப்படியே அப்பா மாதிரியே இருக்கான். ஏல கள்ள பையல, கொஞ்சம் சிரில. என்ன உண்டு நல்ல வாய் திறந்து பெரியம்மான்னு சொல்லல. ஒரு வயசு இன்னைக்கு பிறந்த நாள், பெரியம்மான்னு சொல்ல தெரியுமா? என்ன பைக் சத்தம் கேக்குது? யாரு? ஐயே செல்வாவி வந்துட்டாவல. என்ன அவி அக்காளு வாரவ, உமாவி அம்மா மட்டும் தான் வரவன்னு சொன்னால. சரி அவளை கூப்பிடுவோம். ஏ உமா, ஏ உமா. ஆ என்னக்கு? ஏடி உங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு, கூட உங்க மைனி வந்திருக்கு. மைனியா? அவ என்னத்துக்கு இங்க வந்தா? ஏடி கேட்டுற போது இப்படி எல்லாம் பேசாத. வந்த வேலை வாங்கன்னு கூப்பிடு. எவ்வளவுதான் கோவம் இருந்தாலும் வீட்டுக்கு வந்த வேலை அப்படி கேட்கக்கூடாது. எம்மா கோவத்துக்காண்டி இல்லாம என்ன நீ கூப்பிட்டாலும் வரமாட்டாலே, இதுக்கு என்ன நீ வந்துட்டான்னு எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு, அதான் அப்படி கேட்டேன். சரி வந்த வேலை வாங்கன்னு போய் கூப்பிடு போ. ஆ போறேன் போறேன், நீங்க சாப்பிடுங்க எல்லாரும். என்ன வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க, எல்லாம் அந்தந்தால இருக்குது, எடுத்து போட்டு சாப்பிடுங்க. உங்களுக்காண்டி தானே செஞ்சிருக்கேன். நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இடிப்போம். உமா நான் இங்க பாத்துக்கிட்டேன், நீ உங்க மைனியை போய் விசாரிப்போ. ஆ சரிக்கோ. என்ன மக்கா? நீ அள்ளி தின்னுடி. வெளியே வந்தாலும் நம்மள கொஞ்ச நேரம் இந்த பிள்ளைகள் ஃப்ரீயா இருக்க விட மாட்டேங்குது. மக்களே பாட்டி அள்ளி தரேன் என்ன? எனக்குனே வந்து பிறந்திருக்கு பாத்தியாமே. யார் அள்ளி கொடுத்தாலும் திங்க வேண்டியது தானே. அம்மா தான் அள்ளி கொடுக்கணும்னு நிலையா நிக்கா பாருங்களா. நான் சும்மா இருந்து அந்த பிள்ளைகளுக்கு பொறுக்க மாட்டேங்குது, பிள்ளைகளுக்கும் பொறுக்க மாட்டேங்குது, வீட்டுக்காரருக்கும் பொறுக்க மாட்டேங்குது. இப்ப அந்த மனுஷனை போட்டு ஏன் இழுக்கா? அவருக்கு அங்க இருந்து மூக்கு வளையும். பேசாம இரு. ஒரு சேரையா வருது. நம்ம மட்டும் எங்க வந்தாலும் இந்த பிள்ளைகளை கூட்டிட்டு வர வேண்டிய இருக்கு. அவையெல்லாம் எங்கேயாவது போனா பிள்ளைகளை கூட்டிட்டே போறத என்ன ஜாலியா கல்யாணம் முடியாத மாதிரி ஜாலியா போறவ வாராவ. நம்மளுக்கு அப்படி முடிவா? ஒரு நாள், ஒரே ஒரு நாள் அப்படி எங்கேயாவது போக முடியுமாமே? ஏட்டி உனக்கு இப்ப இப்படி இருக்கு, இனி பிள்ளைகள் ஒரு ஸ்டேஜ் வளர்ந்ததுக்கு அப்புறம் நீ கூப்பிட்டாலும் உன் கூட பிள்ளைகளும் வராது. நீ போயிட்டு வாம, நாங்க வீட்டுல இருக்கோம்னு சொல்லலாம். அப்போ வருத்தமா இருக்கும், சின்ன பிள்ளைகள எங்கனாலும் நம்ம கூட வருவேன் கூட்டிட்டு அழிவுமே, இப்ப நம்ம கூட வர மாட்டேங்கன்னு இருக்கோம். அதனால இதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிடுங்க. அதுவும் சரிதாம்மா. மைனி வாங்க வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டே இருந்தேன். தேடிக்கிட்டு இருந்தியா? நான் வாரேன் முதலே தெரியுமா? தெரியாது மைனியம், நீங்க வந்தா நல்லா இருக்குமேன்னு அடிக்கடி யோசிச்சுட்டே இருந்தேன். வந்துடுங்க, கரெக்டா வந்துட்டியே.
இவ எப்ப யோசிச்சா என்ன போய் மாத்தியா?
அப்படியா உமா, நீ கூட தேடி இருக்கா? நான் இருக்கானே என் தம்பின்னு ஒருத்தன், ஒரு ஒண்ணுக்கும் உதவாது. ஒரு ஃபோன் பண்ணி மருமகனுக்கு பிறந்த நாள் வாக்கான்னு கூப்பிட்டானா? ஒண்ணும் கூப்பிடல பாத்துக்கோ உமா. நீ யாரும் கூப்பிட்டுருக்கலாம்ல? நான் கூப்பிடலாம்னு நினைச்சேன். என் போன்ல பேலன்ஸே இல்ல வந்துடுங்க. யார்கிட்டயுமே நான் ஃபோன் பேச மாட்டேன்.
ம், அப்போ கொஞ்சம் முன்னாடி என்கிட்ட போன் அடிச்சு என்ன ஏச்சி ஆசுனா அது யாருக்கு போனு யாருக்கு பேலன்ஸ்ன்னு தெரியலையே.
ஓ அப்படியே அந்த பையன் உனக்கு பேலன்ஸ் போட்டு தர மாட்டேங்கானா? இல்ல உமா போனுக்கு ரீசார்ஜ் பண்ணி விடு. அந்த பிள்ளை ஏன் யார்கிட்ட பேச? நம்ம கிட்ட பேசினா தானே உண்டு. நீ போட்டு கொடுத்தா தானே பேசுவா. நானும் அவளை தப்பா நினைச்சிட்டேன். இந்த பிள்ளை நம்மகிட்ட போனே அடிச்சு பேச மாட்டேங்கன்னு சொல்லிட்டு. நீ தான் அப்ப எல்லாத்துக்கும் காரணமா?
ஆ சரிக்கா, பாட்டு கொடுங்க.
ஆ சரி சரி. மைனி உட்காருங்க. நீங்க வருவீங்கன்னு சூடா பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன். நீங்க எப்படி வந்துருவீங்கன்னு தெரியும். உங்களுக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும்ல, அதான் செஞ்சிருக்கேன். சாப்பிடுவோமா? அப்படியா உமா? உன்னைய மாதிரி ஒரு நாத்தனார் கிடைக்கிற கொடுத்து வச்சிருக்கேன் உமா. ஆ வை வை சாப்பிடு சாப்பிடு. நானும் ரொம்ப பசியில தான் இருக்கேன். மத்தியானம் சாப்பிடாம தான் வந்தேன். அதான் தெரியுமே, இங்க வந்து நல்லா வெட்டலான்னு வந்திருப்பா.
உமா.
ஆ என்னங்க, நீங்களும் சாப்பிடுவீங்களா?
இல்ல உமா, எங்க அம்மாங்க பஸ் ஸ்டாப்ல இருக்காவ பாத்துக்க. அக்காளை மட்டும் தான் கூட்டிட்டு வந்தேன். போய் அம்மையும் கூட்டிட்டு வந்துடுறேன் என்ன?
ஆ சரிங்க, போங்க போய் கூட்டிட்டு வாங்க. எங்க மாமியாரு இந்த புண்ணியமான பெத்து தந்த தெய்வத்தை இப்படி பஸ் ஸ்டாப்ல விட்டுட்டு வந்திருக்கிறியே, போய் உடனே கூட்டிட்டு வாங்க.
இப்படி ஐஸ் வைக்கால ஒன்னும் சரி இருந்த மாதிரி இல்ல. நடக்குது நடக்கட்டு, போய் கூட்டிட்டு வந்துருவோம்.
நீங்க வாங்க மைனி, உட்காருங்க. ஆ சரி உமா. நான் போய் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஜூஸ் எடுத்துட்டு வந்துறேன். ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கு அப்புறம் பிரியாணி சாப்பிடலாம். ஆ சரி உமா. சே, இப்படி ஒரு நாத்தனார் கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கேன்னு நான் இவளுக்கு என்ன தப்பா நினைச்சிட்டேன். எல்லாம் இந்த பயலாலதான் இப்படி இருந்திருக்கா அந்த பிள்ளை. வாடி வா, என்னென்ன கோல் மூட்டித்தனம் பண்ணா எனக்கு என் மாமியார் இருக்கான். இன்னைக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு பழி வாங்கி.